ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளையில் இயங்கி வரும் ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் சார்பாக இந்திய விடுதலை யுத்தமும் சிந்திய இஸ்லாமிய பெண்களின் இரத்தமும் என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த மாபெரும் கண்காட்சி அரங்கில் நான் தேர்வு செய்திருக்கும் சுதந்திர போராட்ட வீராங்கனையின் பெயர் அனிஸ் பேகம் கித்வாய். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம் பெண்களின் பங்கு கணக்கிலடங்காத உயிர் தியாகங்களையும் போராட்டங்களையும் கொண்டது. சுதந்திர போராளிகள் பற்றிய புத்தகங்கள் பொதுவாக ஆண்களுக்கே முக்கியத்துவம் தந்து எழுதப்பட்டுள்ளது. பெண்களின் பங்கை, அதிலும் குறிப்பாக முஸ்லிம் பெண்களின் பங்கை வரலாற்றில் மிக மேலோட்டமாகவே பதிவு செய்துள்ளனர். ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு எதிரான அரசியல் இயக்கங்களிலும் போராட்டங்களிலும் அன்றைய இந்தியாவின் முஸ்லிம் பெண்கள் தீவிரமாக பங்கு கொண்டனர். பல்வேறு தேசியவாத அமைப்புகளில் ஈடுபடுதல், ஒத்துழையாமை இயக்கம் மற்றும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்றல், அணிவகுப்புகள் மற்றும் பிரிட்டிஷ் பொருட்கள் புறக்கணிப்பு ஆகியவற்றில் தீவிரமாக ஈடுபடுதல் என நாட்டின் சுதந்திரத்திற்கான போராட்டங்களில் அன்றைய இந்தியாவின் முஸ்லிம் பெண்கள் தங்களின் உறுதிப்பாட்டை வலுவாகவே வெளிப்படுத்தினர். மட்டுமல்ல, சுதந்திரத்திற்காக பிற சமூகத்தினரை அணி திரட்டுவதிலும் முக்கிய பங்கு வகித்தனர். முஸ்லிம் பெண்களின் தேச விடுதலை வேட்கை எவ்வாறு இருந்ததென்றால், ஆங்கிலேயர்களை கூண்டோடு அழித்துவிட வேண்டும் என்று தம் இறைவனை தொழும்படி முஸ்லிம் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளிடம் கூறியதை நான் நேரில் கேட்டேன் என ஆங்கில பெண் ஆல்ட்வெல் கூறியதை சாவர்கர் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய வீர பெண்களுள் ஒருவர்தான் அனிஸ் பேகம் கித்வாய். இவர் 1906ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தார். இவர் இந்திய தேசிய இயக்கத்தில் அர்ப்பணிப்புடன் பங்கேற்றவர். இவரது தந்தை ஷேக் விலாயத் அலி மற்றும் இவரது கணவர் ஷாஃபி அகமது கித்வாய் இருவரும் சுதந்திர போராட்ட வீரர்கள். முழு கித்வாய் குடும்பமும் கிலாஃபத் இயக்கத்தில் இணைந்து சுதந்திரத்திற்காக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் விளைவாக இவர்கள் பிரிட்டிஷ் காவல்துறையின் கோபத்திற்கு ஆளானார்கள். வருமானம் ஈட்டும் குடும்ப உறுப்பினர்கள் தங்களின் வேலையை விட்டுவிட்டு இந்திய தேசிய இயக்கத்தில் பங்கேற்ற போது பொருளாதார சிக்கல்களும் எழுந்தது. ஆனாலும் காவல்துறையோ நிதி நெருக்கடிகளோ இவரின் உறுதிப்பாட்டை குறைக்க முடியவில்லை. இறுதி வரை இந்திய தேசிய இயக்கத்தில் தனது உறுதிப்பாட்டை தொடர்ந்தார். மட்டுமல்ல, இந்த இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக அயராது உழைத்தார். நாட்டின் தேச பிரிவினையை எதிர்த்த இவரது கணவர் ஷாஃபி அகமது கித்வாய் வகுப்புவாத சக்திகளால் கொல்லப்பட்டதால் நாட்டின் பிரிவினையும் கணவரின் இழப்பும் இவரை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தியது. தனது கணவரின் துயரமான இழப்பை தொடர்ந்து மகாத்மா காந்தியை டெல்லியில் சந்தித்தார். அவரது வழிகாட்டுதலின் கீழ் மற்ற பெண் தலைவர்களான சுபத்ரா ஜோஷி மற்றும் மிருதுளா சாராபாய் ஆகியோருடன் ஒத்துழைக்க தொடங்கினார். நாட்டின் பிரிவினையால் பாதிக்கப்பட்ட இவரை போன்ற பெண்களுக்கு ஆதரவளித்து உதவுவதே இவரின் குறிக்கோளாக இருந்தது. அவர் அவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மீட்பு முகாம்களையும் நிறுவினார்.
இவர் 1957 ராஜ்யசபா உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். பிரிவினையின் போது இவரது அனுபவங்கள் இவரது புத்தகமான ஆசாதி கி சாவோன்மே என்ற புத்தகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இவர் வகுப்புவாத சக்திகளின் மிருகத்தனத்தை கண்டித்தும் புத்தகங்களை எழுதியுள்ளார். அனீஸின் இலக்கிய திறமை இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இவர் அரசியல், இலக்கியம் மற்றும் பொது சேவையில் ஒரே நேரத்தில் வெற்றி பெற்றார். அனீஸ் பேகம் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக அயராது உழைத்தவர். நம் நாட்டின் அரசியல் இன்று பிரிவினையை மையப்படுத்தியே உள்ளது. வேற்றுமையில் ஒற்றுமையை உலகுக்கு எடுத்துக்காட்ட வேண்டிய நம் நாடு பிரிவினையையும் வெறுப்பு பிரச்சாரத்தையும் உலகுக்கு எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறது. நம் வரலாறுகளை பெரும்பாலும் பண்டிட்களே எழுதினர். சுதந்திரத்திற்கான நம் இந்திய முஸ்லிம் பெண்களின் போராட்டங்கள் நம் ஒவ்வொருவராலும் அனைத்து தளங்களிலும் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதே இந்த தொகுப்பின் நோக்கம். புதைக்கப்பட்ட வரலாறுகளுக்கு புத்துயிர் கொடுப்போம். வரலாற்றை கற்போம், மற்றவர்களுக்கும் கற்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.